நம்ம தளபதியோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தை முடிச்சுட்டு அடுத்ததான் அவர் லியோ டூ நடிக்க போறதா ஒரு மிகப்பெரிய தகவல் கிடச்சிருக்கு என்னடா சொல்கிறேன் நம்ம தளபதி தான் அறுபத்தி ஒன்பதாவது படம் தான் லாஸ்ட் படம்னு சொல்லிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் எலக்ஷன்லேயும் நிக்க போறாரு அப்படி பார்த்தா எப்படி நம்ம தளபதி லியோ டூவில் நடிக்க சம்மதிச்சிருப்பாரு ஏன் திமையா எப்படி நான் சொல்றேன் நம்ம லோகேஷ் கனகராஜ் எல்சியோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய யூனிவர்ஸ கிரியேட் பண்ணி கைதி விக்ரம் அப்படிங்கிற பல படங்களை வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருந்தாரு அந்த வகையில் தான் நம்ம தளபதியோட லியோ படத்தையுமே எல்சியூல கனெக்ட் பண்ணி இருந்தாரு எனதான் இந்த ஒரு படம் எல்சிக்குள்ளேயே வந்திருந்தாலும் எல்சிக்கும் இந்த ஒரு படத்துக்கும் சம்பந்தமே தான் எடுத்து வச்சிருந்திருப்பாங்க அதாவது விக்ரம் படத்தை கனெக்ட் பண்றதுக்கே ரெண்டு வருஷம் கேப் விட்டுருப்பாங்க சோ அப்படி இருக்கும்போது லியோ படம் என்னைக்கு ரிலீஸ் ஆனிச்சோ ரிலீஸ் ஆன கொஞ்ச நாளே நம்ம தளபதி சொல்லிட்டாரு இனிமே வந்து படத்துல நடிக்க போறது இல்ல நான் சினிமாவை விட்டுட்டு முழு நேரமும் அரசியல ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அதாவது அவர் நடிக்க இருக்கிற தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் நான் எந்த ஒரு படமும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து உறுதியா சொல்லிட்டாரு லியோ படம் முடிஞ்ச கையோட நம்ம லோகேஷ் கனகராஜ் கிட்ட கேக்கும்போது அவர் இன்னுமே ஒரே விஷயம் தான் சொல்றாரு தளபதி நடிக்க ஒத்துக்கிட்டாரு கண்டிப்பா லியோ டூ திரைப்படம் எடுக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்ற சீபத்துல டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் கிட்ட நடந்த இன்டர்வியூல என்ன லியோ சொல்லி இருப்பாரு ஒண்ணு வந்துச்சுன்னா பிளாஷ்பேக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு அதே போல நம்ம தளபதியோட பார்த்திபன் கேரக்டருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இப்படி ஒரு பக்கம் நம்ம தளபதி சினிமாலேயே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு போக போறாரு இன்னொரு பக்கம் நம்ம லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி பேசுறாரு மாஸ்டர் படமும் சரி லியோ படமும் சரி இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் இருந்து ஒரு அபிஷியல் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னு எனக்கு தெரியல அந்த ஒரு வீடியோ நம்ம தளபதி அரசியல் என்ட்ரி ஆக போறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான் அந்த ஒரு வீடியோவை நம்ம ப்ரொடக்ஷன் சும்மாலா ரிலீஸ் பண்ணல அந்த ஒரு வீடியோவை நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா நம்ம தளபதி இது வரைக்கும் நடித்த மொத்த படங்களை ஒரு டைமிங் மாதிரி கடிகாரத்தில் செட் பண்ணியிருப்பாங்க அதாவது ஜனநாயகன் படத்தோட சேர்த்தா இது வரைக்கும் நம்ம தளபதி அறுபத்தி ஒன்பது படம் நடிச்சிருக்காரு வச்சுக்கோங்க இந்த ஒரு படம் நம்ம தளபதிக்கு ஒரு கடைசி படமா இருந்துச்சுன்னா அந்த வீடியோல கடிகாரத்தில் வரக்கூடிய முள்ள அறுபத்தி ஸ்டாப் ஆகி உடஞ்சு கீழே விழுந்திருக்கணும் ஆனா எழுபது முள்ளியும் தாண்டி எழுபத்தி ஓராவது முள்ள உடஞ்சு கீழே விழுற மாதிரி காட்டுவாங்க அப்படின்னா இந்த ஜனநாயகன் படத்தையும் தாண்டி அடுத்த ரெண்டு படத்துக்கு நம்ம தளபதி ஏற்கனவே சைன் நான் பண்ணிருக்கலாம் விஷயம் கண்டிப்பா யோசிக்க கூடிய ஒரு விஷயம் தான் ஏன்னா ஜனநாயகம் படத்தை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரொடக்ஷன் கம்பெனி வேற பட் ஆனால் லியோ படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இப்படி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படி பார்க்கல ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி கூட வந்து லியோ டூ படத்துக்கு உண்டான அக்ரிமெண்ட் கூட ஃபியூச்சர்ல போட்டு வச்சிருக்கலாம் ஒரு இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட ஒரு அப்டேட்டா ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு ஆனா இந்த ஒரு விஷயம் கொஞ்ச நாளாவே சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு அதாவது லியோ டூ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க நம்ம தளபதி வந்து ஹீரோவா நடிக்கிறாரு அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு படத்துல நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த நிறைய பேர் சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க அதை நிறைய பேர் நம்பிக்கிட்டும் இருக்காங்க பட் இன்ன வரைக்குமே பாத்தீங்கன்னா தளபதி அறுபத்தி ஒன்பதுக்கு நம்ம தளபதி எந்த படத்துல நடிக்க போறாரு அப்படிங்கிற விஷயம் கூட யாருக்குமே தெரியல சோ இருந்தாலும் நம்ம தளபதி அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்குமா இல்ல லியர் டூல தான் நடிச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கறத மறக்காம ஒரே கமெண்ட் பண்ணுங்க